கழுகு பார்வையில் எல்லாம் மக்கள்லாம் பார்த்துருப்பாங்க. இந்த டேமில் தண்ணினா எப்படி இருக்குது, இந்த ரோடுனா எப்படி போகுது, எப்படி வந்து குளு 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 குளுன்னு வந்து மக்கள்லாம் வந்து போகிறாங்கன்றத இப்போ பார்த்துருப்பாங்க.
சிங்கப்பூருக்கு இணையான ரோடு மாதிரி தெரியுது.
அப்படியா? எது சோறு கீறு போட்டு உட்காந்து சாப்பிட்டு பார்த்தீங்களா?
ஆனால் நம்ம மக்கள்
அதான் அப்படி தானே சொல்லுவாங்க.
இல்லை இல்லை இருக்கு. நம்ம மக்கள் இப்போ வந்து இந்த அசுத்தப்படுத்துறாங்க பாருங்க. இங்கேருந்து வர டூரிஸ்ட் பிளேஸ் இந்த இடங்கள்லாம் இப்பெல்லாம் போடக்கூடாது,
சரி, நம்மள மாதிரி ஆளுங்க வந்து இப்படி வந்து அசுத்தப்படுத்திட்டு.
போடக்கூடாது, எந்த வித இதையும் போடக்கூடாது. தூசி குப்பட்டை இல்லாமல் இருக்கணும்.
சரி, ஏன் நிமிர்ந்து நிற்க முடியலையா? அண்டை கொடுத்தே நிற்கிறீங்க.
அதெல்லாம் இது ஒரு ஸ்டைலுக்கு தம்பி, அது ஒரு இது.
ஸ்டைலு. சரிண்ணே சரிண்ணே. ஸ்டைலுன்ற நான் கூட அதான் வயசான காலத்தில் இப்போ நிற்க முடியலன்னு சாஞ்சு நிற்கிறீங்கன்னு நினச்சேன். சரி, அடுத்த பிளேஸுக்கு போமா?
போவான்
வாங்க. என்ன தம்பி, என்ன ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி ஏதோ அமைதியாக இருக்கானே, என்னன்னு தெரியலையே.
வாங்க போவோம்.
அவன் இப்போ ஒரு வேலை செஞ்சான் தெரியுமா?
என்னண்ணே?
வியூ தெரியணும். நான் உட்காந்து எடுக்கிறதுங்க.
சரி
உட்கார அந்த பக்கம் திரும்பி உட்கார்றா, வடக்க பார்த்து உட்கார்றான்னு சொன்னா இவன் தசா இப்படி பார்த்து உட்காரோம்னா அவன் எந்த வியூ தெரியணும்னு
சரி, தசா பார்த்து என்னென்ன நடந்துச்சு? எந்த வியூ?
பள்ளம் தம்பி
பள்ளத்துக்குள்ள உழுவுன்னு ஆசைப்பட்டானா?
பள்ளத்துக்குள்ள விழுகிறது அதை நம்ம கண்டிச்சிருக்கான். அதனால தம்பி இருக்கான்.
காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கீங்க. சரி
என்ன என்ன பேச்செல்லாம் பேசணும், அதில் ஃபுல்லாக பேசுகிறது.
சரி, இந்த கையில பிடிச்சுக்கங்க. என்ன பண்ணணுமா? என்னடா பண்ணணும் சொல்றா? அதான் ஏதோ சொல்றாங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
அந்த ஜெல்லி மாதிரி இருக்குமா அந்த டானிக்கேங்க.
ஜெல்லி மாதிரி. ஓ, டானிக் வேணுமா?
என்ன டானிக்குன்னு அந்த பழக்கம் இல்லைண்ணே.
குளிர் டானிக்கு ஏதோ சொல்றாங்க உங்க. என்னன்னு நீ அமைதியா இருக்க?
ஏண்டா குளிர் தண்ணி ஜெல்லி டானிக்கு.
அதாவது இப்போ எல்லாருக்கும் அவருக்கு வேணும் போல, அதனால நம்ம டிராபிக் இழுத்து விடுறாங்க.
சரி, டிராபிக் இழுத்து விடுறாங்களா?
வேற ஒன்றும்
டாபிக்டா, டிராபிக் இல்ல டாபிக்.
டாபிக் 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 டாபிக்
ஆமா டாபிக், அந்த டாபிக் இழுத்து விடுறாங்கன்னு சொல்றேன்.
என்னண்ணே
டேய் டேய், என்னன்னு டேய், இதான் இரும்பு இரும்பு எடுத்து வந்தா குர்ரா ஆடு
என்ன ஒரு
ஏய் பனி மழை, இந்த பனிக்கு ஒரே குளிரா இருக்கப்பா.
வர்றா. என்னண்ணே,
ஆட்டம்
நான் கூட பயந்துட்டேனே, அதான் டக்குன்னு இரும்பு எடுத்து வந்து கையில கொடுத்து குளிர் பாட்டு விட்டு.
ஒரு ஒரு சொட்டு விட்டு வாங்கி கொடுக்குறீங்கடா. kerala கூட்டு வரமுடிங்க, அங்க போறமுடிங்க, இங்க அப்பா.
நான் அங்கேயே சொன்னேனே, அங்கேயே சொன்னேன், பெரிய மனுஷன்னா கொஞ்சம் கூட்டு வரானாம்டா, பாம்புடா குளிர் தாங்காதான்ட்டு.
அண்ணே சொட்டு இருக்குண்ணே.
வாங்கண்ணே, ஏய் அண்ணன் கூட்டிட்டு
ஆ
வா வாப்பா
வாப்பா.
வாங்கண்ணே வாங்க.
வாப்பா வாப்பா.
சரி, இதுக்கே எப்படின்னா அப்புறம் அங்கெல்லாம் நிறைய இருக்கு.
ஏய் அண்ணே வந்து சும்மா குளிர்ற மாதிரி நடிச்சாடுறா.
ம்,
அண்ணே கலகலப்பான்னு குழு குழுக்கானாலு.
அப்படியா?
அண்ணே சொல்லுங்க, நீங்க சொன்னா நல்லா இருக்கு.
ஏய், நான் கலகலப்பானாலும் குழு குழுன்றாள்டா.
ம்,
நீ வாட்டுக்கு அண்ணே சும்மா என்ன சொல்றேன்னு பாக்குறக்காண்டி ட்ரை பண்ணாரு.
ஒரு இதுக்குத்தான் நீ அங்க நடுங்கின தெரியுமா உள்ளுக்க,
பாத்தியா டக்குன்னு
ஆமா.
அதுக்குத்தான் நான் தான்
ஆ அண்ணே, ரொம்ப பண்ணாதீங்க, வேற மாதிரி தெரியுது.
அப்படின்றது.
என்ன தெரியுது?
என்னடா தெரியுது?
ஏதோ நரம்பு தளர்ச்சி மாதிரி தெரியுது.
வரும்டா, நரம்பு தள்ளிக்கிட்டு வரும்டா உங்களுக்கு.
சரி, இப்ப எதுக்கு இங்க நிப்பாட்ட சொன்னீங்க?
தம்பிந்தா ஃபால்ஸு வாங்க வாங்க, ஃபால்ஸா
பால்ஸ் எங்க பார்த்தாலும் பால்ஸா தான் இருக்கு.
வண்டி செம்மையா வச்சிருக்கேன்,
தான் இருக்கு.
ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நிம்மதி அண்டி ஓட்ட முடியலனே.
முடியல, முடியாது முடியாது.
வண்டி செம்மையா வச்சிருக்காங்க.
வண்டி செம்மையா இருக்கு.
எடுத்துட்டு போ. ஏறி உட்காரியா?
எடுத்துட்டு போன மாதிரி எடுத்துட்டு போயிடாத, புடிச்சிட்டு போயிருவாங்க பாத்துக்க.
ஏறி உட்காரியாடா தம்பி? இதுல குளிச்சுட்டு வர சொல்லுப்பா, ஒரு வாரம் குளிக்காம வேற
அண்ணே
அண்ணே
இருக்கான், வாடை வேற வருது.
மேல மேல
கப்பு தாங்கலனே, வேர்வை வாடாக்க பாருங்க.
வாடை பயங்கரமா.
அண்ணே, மேல இந்த தண்ணிண்ணே, மேல.
ஏய்,
மேல
இவனை குளிச்சுட்டு வர சொல்லுங்கப்பா. ஏய், ஒரு வாரம் ஆச்சுப்பா என் குளிச்சு.
ஏண்டா
எப்படிப்பா அவன் கூட நம்ம வந்து
அண்ணே
அதான் மலையில நனைஞ்சிட்ட இது பண்ணிட்ட, பேசாம அதுல படுத்து உருண்டுட்டு
இருந்தது பாத்தியா?
அண்ணே, இந்த தண்ணி வேற அந்த தண்ணி வேற.
வான்றேன். சேராதா?
நீங்களும் கொஞ்சம் குளிக்கணும் வேற சொன்னீங்களே.
அப்புறம் அந்த தண்ணியை மாத்திரம் குடிக்கணும் குடிக்கணும்.
அது நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லையே, அது நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லையே.
என்னது இல்ல, அதுக்கு முன்னாடி ஏதாவது சொன்னேன் டப்பார்ட்மெண்டா?
அப்பார்ட்மெண்ட் அண்ணே,
அப்பார்ட்மெண்ட்.
சரி, ஏன்னா அரசாங்கமா இது பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட் இது என்னண்ணே இது?
இது பேர் அருவிடா.
ஏய், கண்ணாடி வைக்கிறான்டா.
சரி அண்ணே, ஆமாண்ணே
எங்க போடா, வாங்குடா,
என்ன என்ன பிரச்சனை இப்போ உனக்கு?
ஆமாண்ணே, வாங்கணும்ண்ணே. அண்ணே இப்போ கண்ணாடி வாங்கணும் வாங்க.
கண்ணாடி வாங்கணும்.
ஆமா,
கண்ணாடி நோட்டு தான் ஞாபகம் வருது.
ம், கண்ணாடி
போடுங்க தம்பி. அதான் தம்பி உனக்கு அழகே.
ஏ சும்மா எம்ஜிஆர் மாதிரி தக தக மின்றியனே.
தம்பி
ஆ,
ஏய் வாங்கி தரேன்டா,
தம்பி தலைவரை சொல்லக்கூடாது, எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு.
கருப்பு எம்ஜிஆர்னே.
அப்பதான் இட்லி வாங்கி கொடுத்தேன். அதுக்குள்ள புகழ்ந்துகிட்ட இன்னும் என்கிட்ட என்ன இடத்துல தான் வாங்கி போடலாம்னு இருக்க நீ.
சரி ஆமா
பூரி சாப்பிட்டுருக்கான் தம்பி, பூரி வேற சாப்பிட்டுருக்கேன்.
நான் பூரி இட்லி ஒரு கலவாண்ட அப்பம்
அண்ணே, அது எல்லாம் குருஜி பெரியவர் தான்,
பழப்பச்சி
பழ பச்சியா?
பெரியவர். அதுக்கு ஐடியா பெரியவர்.
சரி, ஏதோ ஒரு பச்சி போட்டு சாப்பிட்ருக்கேன்.
பழம்பூரி. இந்த தம்பி சொல்லுது பழம்பூரி.
இப்போ வந்து பார்த்தோம்னா மக்களே, நம்ம இன்னும் munnar போய் ரீச் ஆகலை.
எல்லாம் இங்கிட்டு
அதுக்குள்ளேயும்
வரும்போதே பார்த்தோம்னா இப்போ
வாங்கப்பா தம்பி.
இல்லைங்களா?
இன்னும் munnar க்கு ரொம்ப தூரம் இருக்கு.
ஆ, என்ன மண்டை இருக்கு இருக்குண்ணே
ஆனால் போகும்போதே இந்த மாதிரி இயற்கைகள் வந்து ஒரு அழகே தனி.
கேமரா.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபால்ஸ் அங்கே மேலே இருந்து நல்லா ஒரு அருவிகள் கொட்டிகிட்டு இருக்கு. இன்னும் போகும்போது என்னென்ன மாதிரியான சுவாரஸ்யமான இதுனா இருக்குன்னு தெரியல. வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்கிறது தான் ஒரு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
அண்ணே கண்ணாடி
ஏன்னா நம்ம மைக்னா மாட்டியிருக்கோம், இது நனைஞ்சிருச்சுன்னா ஒர்க் ஆகாது.
எவ்வளோண்ணே?
நீங்களே பார்த்தா தெரியும் இந்த அருவி எந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குன்னு. குளிக்கிற கலோடு கிடையாது, பார்த்து ரசிக்கலாம். அருவியை பாருங்க.
நம்ம கண்ணாடி போட்டிருக்கோம்னு சொல்லி இந்த சின்ன பிள்ளைங்க விளாடுறதுக்கு போட்டிருப்பாங்க பாருங்க, அந்த கண்ணாடியை போய் வாங்கிட்டு இருக்கா.
ரெண்டு மூணு போட்டு பார்க்கலான்றீங்களா?
இதை பாரு, இதை பாரு.
அவன் அங்கே பழ பச்சி மாதிரி எதுவும் சுடுறானா இல்லை காசு கொடுத்து வாங்குறானான்னு பார்ப்போம் வாங்க.
இதெல்லாம் ஓல்டு மாடல், Old model.
ஏய் என்ன பண்ற?
இந்த மாதிரி கண்ணாடினே கண்ணாடி.
இது 2400 ரூபால. நீ 30 ரூபாய்க்கு கண்ணாடி கேட்டா அந்த கண்ணாடி தான்.
அதாவது அது
கொஞ்சம் பார்த்து வைங்கண்ணே. இப்பதான் வரப்போது ஒரு பழ பச்சி சுட்டுட்டு வந்துச்சா, ஏதாவது கண்ணாடினா எண்ணி வச்சிருந்தா வச்சுக்கோங்க.
அது எனக்கு குரு, அந்த குரு இங்கேதான் இருக்காரு.
அவர் பெரிய மனுஷன்டா, நீ தப்பிக்கிறதுக்கு அவரை சொல்லாரா?
அண்ணே இருக்கா?
ஏய் சூப்பரா இருக்குடா.
கொஞ்சம் மழை கொஞ்சம்
அண்ணே உடனே
ஏய் ஏய் நல்லா இருக்குடா, சூப்பரா இருக்குடா.
நல்லா இல்லைன்னு சொன்னா வாங்க மாட்டியா? ஏதாவது நல்லா இருந்துச்சுன்னா வாங்க போறியா? ஏய் சூர்யா மாதிரியே இருக்கடா. ஏய் அது அதுக்கு மேல இருக்குடா, எஸ்ஐ சூர்யா மாதிரியே இருக்கடா தம்பி, பேசாம வாங்கிரு.
ஏய் அதை எடுறா, எடுறா.
இதா இதா
ஆமா, என் முகத்துக்கு எதை போட்டாலும் நல்லா இருக்கு. இருந்தாலும் பார்ப்போம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேருமே குருட்டு பையன் மாதிரியே இருக்க போறோம். ஏன்னா வரிசையா எல்லா பேருமே கண்ணாடி எடுத்து மாட்டுறாங்க. முதல் பார்த்தோன்னா நம்ம ஒரு ஆள் தான் எடுத்து மாட்டிட்டு வந்தோம். அண்ணே நல்லா இருக்குண்ணே. என்ன நீங்க அதை போட்டு பார்க்கறதுனால இருட்டா தெரிவிங்க, ஆனா பார்க்க நல்லா லுக்கா இருக்கீங்கண்ணே. அண்ணே குளு குளுன்னு கலகலன்னு இருக்குண்ணே. நீ அதுக்கு மேலண்ணே நானும் கண்ணாடி போடலாட்டி குத்தமா போயிடும். சூப்பர் அஜித், வேற லெவல்ரா.
நல்லா
ஏய் நல்லா இருக்குடா.
சொல்றதை கேள்றா.
உனக்கு நாங்க போய் ஏன்னா டேய் நாங்க போய் உனக்கு தான் சொல்லுவோமாடா.
யாரு 10 கண்ணாடி எடுத்து பார்த்துருக்க, ஒழுங்கா ஒன்னாச்சும் வாங்கிரு.
டேய் இங்கே இதுதான் கோல்டு பிரேம், நல்லா இருக்குது. அப்படியே பேசாம எர்றா என்ன சொல்றதை கேள்றா. மட்டுக்குமே அடிச்சு போன அப்புறம்
மழை பெய்தாப்பா போறா இருந்தா தெரியல. ஒரு கிளி நல்ல சீட்டா ஏனே உங்களுக்கு வந்துனே சொல்ற அண்ணனுக்கு நல்லா.
கிழமை வச்சிருக்க மாதிரி இருக்கு.
டேய் டேய்
டேய் அது கலைஞர் கருணாநிதி வைடா, இங்க வாடா அண்ணே. அண்ணே உங்களுக்கு இந்த மாதிரி எடுங்கண்ணே, இப்படி கலர் கலர் இல்லண்ணே.
சரி சரி சரி.
நீங்க வந்து யூத் நம்ம டீம்லயே
டேய் சிங்கிச்சான் நொங்குச்சான்லாம் எடுக்கக்கூடாது நம்மளுக்கு தெரியுதா?
எல்லாம் ஃபாரினர்ஸ் மாதிரி இது போடுங்க. நீங்கன்னா இங்க இருக்க வேண்டிய ஆளா?
சூப்பரா இருக்கும்.
சூப்பர்ண்ணே, பரவாயில்லண்ணே. தம்பி கண்ணாடி மாதிரி எடுத்துட்டீங்க.
இது நல்லா இருக்காடா தம்பி?
சூப்பரா இருக்கு, கும்மன் இருக்குண்ணே, வேற லெவல்ண்ணே.
உனக்கு நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
அண்ணே சூப்பர்ண்ணே, அண்ணே வேற லெவல்ண்ணே.
இது ஓகேவாண்ணே? இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? உடனே
நீ என்னப்பா சைஸா பின்னாடி நிக்கிற?
இது நல்லா இருக்கா?
கண்ணாடியை சுடலான்னு பாக்குறியா?
இல்லைண்ணே, இது நல்லா இருக்கா?
அது நல்லா இருக்கு, உன்னை அங்க வச்சிரு, நீ பாட்டு பையில வச்சிடாத.
டேய் இது நல்லா தான் இருக்கு.
ம்
எடு. டேய் டேய்
ம்
30 ரூபாய்க்கு 30 கண்ணாடியை போட்டு பாப்பியாடா?
டேய், நீ ஒரு கண்ணாடிக்கு 10 ரூபா வாடகை கொடுத்தாலே இன்னைக்கு 300 ரூபாய்க்கு போச்சுடா.
30 ரூபாய்க்கு 30 கண்ணாடி போட்டு பாக்குறானப்பா அவன்.
அதுக்காக 30 ரூபாய்க்கு அடிக்க வந்துருவாரு.
இது நல்லா இருக்கா?
சரி அண்ணே, தம்பி எடுத்துட்டான், நீங்க எதை எடுக்கிறீங்க?
எனக்கு நாளைக்கு பார்ப்போம்.
சரி நாளைக்கு பார்ப்போம்.
என்ன
நம்ம எப்பயுமே ஊக்கமா ஆக்கமும் கொடுக்கணும்.
சரி எவ்வளவு கேட்டு காசை கொடு. ஏ மழை பெருசா பெய்யுது, காசை கொடு, கிளம்பு.
சின்ன பையன் வந்து வளர்ச்சி தெரியாது தானே. கொடுத்துருவாப்பா.
இந்த செல்லு அங்கே இருக்கு.
எங்கிட்ட வந்து ஏ
போங்க, மழையில நின்று அரை மணி நேரம் ஆச்சு.
போலாமாண்ணே? தலை வலிக்குதா? கொஞ்சமா குடிக்கணும். மது நாட்டுக்கு வீட்டுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் கேடுன்னு இருக்காங்க. அதனால அதை அளவா சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லது. எல்லாமே கேடுதான்.
நின்றுச்சு அப்பாதியே.
அதாவது நம்ம போய் கொஞ்சம் கூடுதலா கொஞ்சம் நிறையா இது பண்ணிடுவோம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கிளம்பி தொலைங்கடான்னு இயற்கைக்கே பிடிக்காம மழை பெஞ்சு சூன்னு விரட்டி விட்டுருக்கு. என்னண்ணே இதுல பின்னாடி இருக்க வேணா பார்த்தா நம்ம ஒரு பக்கம் அருவியை போய் நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அவன் ஒரு பக்கம் குருவியை பார்த்தான்.
இவனை எங்கடான்னு பார்த்தா சைட்ல போய்
குருவியை
பார்த்தவே இல்லை.
அதான் குருவிகள் கொஞ்சம் இயற்கையான அழகான
அந்த கண்ணாடி
இதே இவரு எடுக்க சொன்னாங்க.
குருவிகளை பார்த்துட்டு மூலையில போய் நின்னுக்கிட்டு இருக்கான். என்னடான்னு பார்த்தோம்னா பையன் உள்ள ஏண்டா
100 ரூபா தானடா விடுற.
நல்லா இல்லையா அது? நல்லா ஏனே, நல்லா தானே எனக்கு.
ஏய் 100 ரூபாயும் இல்லப்பா செல்வான்.
நல்லா இல்லைன்றாரு.
செல்வான் 90 ரூபாயை கொடுத்துட்டு சத்தம் இல்லாம அப்படி அவர்கிட்ட கண்ணை காமிச்சிட்டு வரியான்.
90 ரூபாயை கொடுத்துட்டு
அண்ணே அசிங்கப்படுத்திடாங்க வாங்கி வைங்கன்னு.
10 ரூபாய்க்கு இது சின்ன பையன் மாட்டினாரு, நான் பார்க்கவே இல்லை.
ஆமா, இதுல பையில பார்த்தோன்னா இன்னொரு கண்ணாடி உள்ள வச்சிருக்கான்.
கருப்பு மாட்டினா இருக்கு.
ம்
முதல்ல கருப்பு நாள் நல்லா
1க்கு 2.
அது நல்லா இருந்துச்சு.
இருந்துச்சு. நீ யாரா டேய், நான் சொல்ற கருத்துக்கல போனேனே.
ஏய் இதாப்பா நல்லா இருக்கு.
இந்த பிரதீபானு இவங்க ரெண்டு பேரும்.
அதாவது பார்த்தோன்னா அண்ணன் வந்து நம்மளை விட கொஞ்சம் இதா இருந்துருவானோ, இவனை எப்படா தொப்பி ஆக்குறது அப்படின்னு பார்த்து டக்குன்னு எது நல்லா இல்லையாது தம்பி இதை எடுப்பா சூப்பரா இருக்குப்பா அப்படின்றது நம்பிட்டியா பயம் உள்ள.
அவங்க போட்டியா இருக்கும்னு நினைச்சு அவர் வேணாம் அது விற்காம கொஞ்ச நாள் கிடந்திருக்கு போல. அவன் அதை அடிச்சுட்டான்.
ஏய் நான் அப்படி பண்ணிருப்பேனா?
எங்க குருவை நம்புவேன், அது நல்லா இருக்கும்.
குருவை நம்புவியா?
அடிச்சிருக்காரு.
ஏன்னா உனக்கு நிறைய சொல்லி கொடுக்குறாருன்னு.
உனக்கு நீ நண்பனாண்டா தம்பி. இப்ப இருந்து நீ எழுச்சிக்கு வந்துடுறா.
டேய் அதை பாடுறா டேய், அந்த பிள்ளை ஏறாது டேய், இந்த கண்ணாடியில போனேன்னா.
என்னோட வீழ்ச்சின்றது கிடையாது.
சரி, கண்ணாடியா போட்டு ஓட்டோம்னா கண்ணு தெரிய மாட்டேது, கழட்டி வச்சிருவோம். மிஸ்ட் அதிகமா இருக்கு.
டிக்கெட் போடுங்க, லைட்டை போடுங்க.
லைட்டை போட்டுக்குவோம். மண்டனா ஈரமாயிருச்சு, துவட்டணும்.
நீங்க லைட்டை போடுங்க தம்பி, நாங்க லைட்டா இது என்னப்பா இது மாதிரி?
இங்க இல்லண்ணே, கவலைப்படாதீங்க. போகணும் ரோட்ல போராடமா என்ன பண்ணாங்க.
லைட்டா போட்டு ஓட்டுங்க, நாங்க லைட்டா போட்டு ஓட்டிட்டோம்னா நல்லா
நான் விசாரிப்போனே எங்கேயா கேட்டேன்னா இந்த மாதிரி சளிக்கு உற்சாக பானம் எங்க இருக்குன்னு கேட்டா அங்க உள்ள மக்கள் கொஞ்சம் சொல்லுவாங்க. அது கரெக்டா யார்கிட்ட கேட்கறதுன்னு மட்டும் கொஞ்சம் கணிப்பா கேளுங்க. என்னண்ணே கரெக்டான ஆளுகிட்ட கேளுங்க, தப்பா கேட்டு யாரையும் அலைய விட்டுறாங்க.
மலையிலும் வீடியோ எடுத்துட்டு போறாங்க, மலையிலும் வீடியோ எடுத்துட்டு போறாங்க வெளியில விட்டு கேமராவை.
என்னண்ணே?